ஒரு சின்ன பையன் அவன் அம்மாவோட கடைக்கு போறான். அவனை பார்த்த கடைக்காரர் அங்க இருக்க பாட்டில் இருக்க சாக்லேட் எடுத்துக்கோன்னு சொல்றாரு. ஆனா அந்த பையன் அந்த சாக்லேட்டை எடுக்காம அமைதியா இருந்தான். இதை பார்த்த கடைக்காரருக்கு ஆச்சரியம். சின்ன பையனா இருக்கான், சாக்லேட் வேண்டாங்கிறானேன்னு சொல்லி மறுபடியும் எடுத்துக்கோன்னு சொல்றாரு. இப்போ அந்த பையனோட அம்மாவும் சொல்றாங்க சாக்லேட் எடுத்துக்கோன்னு. ஆனா அந்த பையன் அதை எடுக்கவே இல்லை. இதை பார்த்த கடைக்காரர் வந்து பாட்டில திறந்து கை நிறைய சாக்லேட் எடுத்து அந்த பையனோட கையில கொடுத்தாரு. ரெண்டு கை நிறைய சாக்லேட் கிடைச்சதால அந்த பையன் சந்தோஷமா அங்க இருந்து போனான். வீட்டுக்கு போகும்போது அந்த பையனோட அம்மா கேட்டாங்க, கடைக்காரர் சாக்லேட் எடுத்துக்கோன்னு சொல்லும் போது நீ ஏன் எடுத்துக்கலன்னு. அதுக்கு அந்த பையன் சொன்னா, அம்மா என்னோட கை ரொம்ப சின்னதா இருக்கு, அந்த பாட்டில கை விட்டா 1-2 சாக்லேட் தான் கிடைக்கும். இப்ப அந்த கடைக்காரர் கொடுத்தனால கை நிறைய சாக்லேட் இருக்குன்னு சொன்னான். தன் பையனோட புத்திசாலித்தனத்தை பார்த்து அவங்க அம்மா ஆச்சரியப்பட்டாங்க. நம்மளும் நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே எந்த முடிவு எடுத்தாலும் கொஞ்சம் நிதானமா புத்திசாலித்தனமா யோசிச்சு எடுக்கணும். அப்பதான் நம்ம நினைக்கிறத விட அதிகமான பலன் நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து வீடியோ பார்க்க இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்க, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.